பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 31, 32 வசனங்களிலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இது எந்த சூழ்நிலையிலே எந்த சந்தர்ப்பத்திலே நடந்தது என்று நாம் பார்க்கும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயத்துறையிலே, அதாவது வரி வசூலிக்கும் நிலையத்திலே அமர்ந்திருந்த லேவி என்னும் ஆயக்காரனை, அதாவது வரி வசூலிப்பவனை தம்மை பின்பற்றி வருமாறு அழைத்தார். அந்த லேவி எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வருகிறதற்கு முன்பாக தன்னுடைய வீட்டாரோடும் தன்னுடைய நண்பர்களோடும் அவருக்கு ஒரு பெரிய விருந்து பண்ணினான். அநேக ஆயக்காரரும் மற்றவர்களும் அவர்களோட கூட பந்தி இருந்தார்கள். இதனை அங்கிருந்த வேதபாரகரும் பரிசேயரும் கண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக முறுமுறுத்து, நீங்கள் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதென்ன என்று கேட்டார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொன்னார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்திலே விழுந்து கிடக்கிற மனிதர்களை, பாவத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிற மனிதர்களை, உதாரணமாக குடிப்பழக்கத்தை எடுத்துக்கொண்டால் அந்த குடிப்பழக்கத்தில் இருக்கிறவர்கள் குடியிலிருந்து விடுதலையாக விரும்பினாலும் அது அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். இதுபோல அநேக பாவங்கள் மனிதர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. பாவத்திலே விழுந்து அடிமைத்தனத்திலே அதிலிருந்து வெளியே வர விரும்பியும் வர முடியாமல் இருக்கிறவர்களை விடுதலை பண்ணும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். மனிதனுக்கு பாவத்தின் நிமித்தமாக வருகிறதான தேவ கோபாக்கினையாகிய தண்டனையிலிருந்து மனிதனை காப்பாற்றி, சத்துருவாகிய சாத்தானின் கையிலிருந்து அவனை விடுதலையாக்கி அவனை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்காக அவர் வந்தார்.
மனிதனுக்கு வரவேண்டிய பாவ தண்டனையை கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். வேதனைகளை, அவமானங்களை, நிந்தைகளை சகித்து மரணத்தை ருசி பார்த்து மீண்டும் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவர்களாக இருக்கிறார். தம்மை விசுவாசிக்கிறவர்களுக்கு பாவ மன்னிப்பை, சமாதானத்தை, சந்தோஷத்தை இலவசமாய் அருளி செய்கிறார். தங்களை நீதிமான்கள் என்று எண்ணிக்கொள்ளுகிறவர்களுக்கு அல்ல, தங்களை உண்மையாய் பாவம் செய்திருக்கிறோம், தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறோம், இந்த பாவத்திற்குரிய தண்டனைக்கு போகிறோம் என்று எண்ணுகிறவர்களை மீட்பதற்காக, காப்பாற்றுவதற்காக அவர் உதிரம் சிந்தினார். அவரை நம்பி விசுவாசித்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு இந்த பெரிதான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய ஜீவனையும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.